அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. இருபத்தி ஆறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆனி மாதத்தின் பன்னிரெண்டாம் நாள் புதன்கிழமையில் முத்திதிகள் கூடி வரும் நாள்ல பஞ்சமி திதி. அதிகாலை ஒரு மணி இருபத்தி ஐந்து நிமிடத்திலிருந்து பஞ்சமி திதியானது ஆரம்பமாகுது. இரவு பதினோரு மணி பதினொன்று நிமிடம் வரைக்கும் பாத்தீங்கன்னா பஞ்சமி திதி இருக்கு. இந்த நாள்ல வாராகி தேவி வழிபாடு செய்யறவங்க வழிபாடு செய்யும் முறை பற்றி நான் ஏற்கனவே பதிவு செய்திருக்கிறேன். இது சிறப்பு தாந்திரிகம். தீராத துன்பம், வெளியில சொல்ல முடியாத மனவேதனை, மன சிக்கல்ல இருக்கிறேன், என்னுடைய பிரச்சனைகளை தீர்க்க முடியாத அளவிற்கு என்னுடைய மன ரீதியாக நான் குழம்பி போயிருக்கேன், இதற்கெல்லாம் ஒரு தெளிவு கிடைக்காதா அப்படின்னு சொல்லி வழிபாடு செய்யறவங்க தவறாம இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை செய்யுங்க. இந்த பரிகாரத்தை செய்யறதுனால பாத்தீங்கன்னா கண்டிப்பா உங்கள் மன ரீதியான பிரச்சனைகள் தீரும். அத மாதிரி உங்களுக்கு இருக்கக்கூடிய குழப்பங்கள் நீங்கி ஒரு தெளிவான மனநிலை நிச்சயமா உண்டாகும். மிக எளிதாக கிடைக்கக்கூடிய உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பொருளை வச்சு செய்யக்கூடிய எளிமையான தாந்திரிகம் தான். காலையில ஆரம்பிச்சு இரவு வரைக்கும் பஞ்சமி திதி இருக்கு. இந்த நேரத்துல நீங்க எப்ப வழிபாடு செய்றீங்களோ அப்ப நேரா உங்க வீட்டு சமையல் அறைக்கு போய் ஆறு முந்திரி பருப்புகளை எடுத்து ஒரு மஞ்சள் நிற துணியில முடிஞ்சு உங்களுடைய வலது உள்ளங்கையில வச்சு உங்க பிரச்சனை தீரணும், உங்க குழப்பங்கள் தீரணும் அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு அதை உங்க பூஜை அறையில யாருக்கும் தெரியாத ஒரு மறைவான இடத்துல வைக்கணும். மறுநாள் காலையில உங்க வீட்டுக்கு பக்கத்துல விநாயகர் ஆலயம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அங்க மரம் இருக்கும் இல்லையா, கண்டிப்பா எல்லா கோயில்லையுமே கோயிலுக்குரிய விருட்சம் கண்டிப்பா இருக்கும். அந்த இடத்துல கீழே கொண்டு போய், அதுவும் அரச மரம், ஆலமரம், வேம்பு, இந்த மூணுல எது உங்களுக்கு பக்கத்துல இருக்கோ அந்த இடத்துல அந்த முந்திரி பருப்பை கொண்டு போய் நீங்க போட்டணும். அதை எறும்புகள் உணவாக எடுக்கும் போது உங்கள் மனக்குழப்பங்கள் எல்லாம் நிச்சயமாக தீரும்னு சொல்லப்படுதுங்க. ரொம்ப எளிமையான விஷயம்தான். இந்த மூன்று மரங்களுமே எனக்கு சாத்தியம் இல்லை அப்படிங்கிறவங்க கால்படாத இடத்துல இருக்கணும். அதே நேரத்துல அந்த மரங்கள் வந்து பாத்தீங்கன்னா தெய்வ விருட்சங்களா இருக்கணும். உதாரணத்துக்கு வன்னி, நெல்லி, வில்வம், நாவல், இத மாதிரி தெய்வ விருட்சங்கள் இருக்கும் இல்லையா, அத மாதிரி மரங்கள் இருக்கக்கூடிய இடத்துல கொண்டு போய் போட்டுருங்க. ரொம்ப எளிமையான இந்த பரிகாரத்தை நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களுக்கும் சொல்லுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.